தாய்லாந்தின் உள் விவகாரங்களில் தாம் தலையிடுவதாக வெளிவந்துள்ள குற்றச்சாட்டுகளை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மறுத்துள்ளார். கம்போடியா மற்றும் தாய்லாந்து இடையிலான எல்லை பிரச்சினை ஆயுத போராட்டமாக மாறியதால் மட்டுமே ஆசியான் தலைவராக அமெரிக்காவின் வழிகாட்டுதலுடன் தாம் போர் நிறுத்தத்திற்கான காரியங்களை மேற்கொண்டதாக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் விளக்கமளித்தார். கம்போடியாவின் தாக்குதலால் அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பது தாய்லாந்து என்பதால் அமெரிக்காவின் முதலீடுகள் மூலமாக தாய்லாந்தின் பொருளாதாரம் மீட்சி பெறும் என்கிற உன்னதமான நோக்கத்தில் மட்டுமே அமெரிக்காவின் முதலீடுகளை தாய்லாந்துக்கு வழங்கும்படியான ஒப்பந்தங்களில் தாம் பங்கேற்றதாக அன்வார் கூறினார். தாய்லாந்தில் ஒரு சில மக்கள் எனக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறார்கள். நானும் ஒரு போராட்டவாதி என்பதை மறக்கவில்லை. அவர்களின் போராட்டத்தை நான் மதிக்கிறேன். என்னுடைய போராட்டத்தை புறக்கணித்த தலைவர்களைப் போல நான் நடந்து கொள்ள மாட்டேன் என்று அன்வார் குறிப்பிட்டுள்ளார். தாய்லாந்தில் இருக்கும் மலேசிய தூதரகத்தின் முன் நடத்தப்பட்ட போராட்டம் குறித்து தாய்லாந்து அரசுடன் பேசியதாகவும் மலேசிய தூதரகத்திற்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று தாம் வலியுறுத்தியதாகவும் அன்வார் தெரிவித்தார். தற்போது அன்வார் ஜோகன்ஸ்பர்கில் நடைபெற்று வரும் G20 மாநாட்டில் இருப்பதால் மலேசியா திரும்பியதும் இதுகுறித்து தெளிவான விளக்கத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.